இங்கே நீங்கள் எப்படி அனௌன்ஸ் பண்ணுவீங்க, மக்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வை எப்படி ஏற்படுத்துறீங்கன்றதை கொஞ்சம் எங்களுக்கு செஞ்சு காட்ட முடியும்?
ம் பொதுமக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வெளிநாடு போனேன். ஆனால் சொன்ன வேலை இல்லை, சொன்ன சம்பளம் இல்லை, பல்வேறு வழியோட அங்கே நான் வந்து இதேமாரி அவஸ்தைப்பட்ட வந்ததால் இதை வந்து இங்கே சொல்லணும்னு நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்தாவது இளைஞர்கள்லாம் நம்ம ஊர்லேயே நிறைய வேலை இருக்குது, நல்ல வேலை இருக்குது, இதை தேடணும்னு நினைங்க. அங்கே ஒவ்வொரு நாளும் நடந்த கதையை சொன்னால் கண்ணீர் வருது. எனக்கெல்லாம் போன உடனே வெள்ளை சட்டை தான் அந்த ஜிப்பா கொடுத்தான். அந்த ஒயிட்டில் தான் நான் எப்பயும் அங்கே வெள்ளை சட்டை ஒரு மூணு முப்பது செட்டு கொடுத்தான். போன உடனே ஆடு மேய்க்கிறதுக்கு வெள்ளை சட்டை கொடுத்தது. படிக்கும்போது கூட எங்கள் அப்பா வாத்தியாராக இருந்து ஒரு வெள்ளை சட்டை நல்லா வெள்ளையாக எடுத்து கொடுக்கல. ஆனால் அங்கே ஆடு மேய்க்கிறதுக்கு அவ்வளோ அருமையான வெள்ளை ஜிப்பா கொடுத்தான். சந்தோஷமா அன்னைக்கு காலையில் நான் போய் மேய்ச்சிக்கிட்டு சாயந்தரம் வந்தேன். இவ்வளோ அழகாக வெள்ளை சட்டை கொடுக்குறான், அதுக்காவது மேய்க்கணும்னு. திருப்பி சாயந்தரம் வந்த பிறகு தான் இந்த சட்டையை ஏண்டா போட்டேன்னு அழுதுகிட்டு இருக்கேன், ராமடி அழுதுகிட்டு இருந்தேன். எப்படி என்ன நடந்ததுன்னா, ஸோ இப்படி ஜிப்பாவை சுற்றி பார்த்த சுற்றி வந்தான் என் முதலாளி. நாலு அஞ்சு இடத்துல அழுக்கப்பட்டிருந்தது. அஞ்சு சவுக்கடி எடுத்து அடிச்சான் பாருங்க. அடிச்ச அடி வரி குதிரைக்கு மேலே படிக்கிற மாதிரி அஞ்சு அடி ஆறுறதுக்கு ஆறு மாதம் ஆச்சு அந்த உடம்புல. கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சீக்கிரம் நாம எட்டு மணி நேரம் உழைச்சா கூட நிம்மதியாக சாப்பிட முடியாது. அதை பற்றி யாரும் கேட்க மாட்டான். ஆனால் சரியா மேய்க்கல, ஏன் சரியா வேலை செய்யல, இப்படி தான் நம்மளை விரட்டுறாங்க. அப்படிலாம் கொடுமைப்படுத்தி திருப்பி இப்படிலாம் என்னடா நம்மளை அடிக்கிறானே, இதுக்கு தான் வெள்ளை சட்டை கொடுத்தானா, நம்ம அழுக்கப்பட்டா தெரிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு இதே மாதிரிலாம் ஏமாத்துறான்னு சொல்லிட்டு அந்த கதையை சொன்னேன். திருப்பி அவனை ஏமாற்ற முடியாதான் நான் நினச்சேன். மறுநாள் போகும்போது அந்த ஜிப்பாவை கழட்டி மரத்தில் வச்சுட்டு நான் அழகாக மேய்ச்சிட்டு அழுக்கப்படாமல் வந்தேன். திருப்பி வந்த பிறகும் மறுநாளும் அஞ்சு அடி அடிக்கிறான். கேட்குறேன், ஏன் நல்லா சட்டெல்லாம் அழுக்கு இல்லாமல் தான் இருக்கேன், எப்படி என்ன அடிக்கிறான்னு சொல்லி நான் தமிழ் ஆளுகிட்ட ஒருத்தர் டிரைவர் வந்தவர் கேட்குறேன், நீ கழட்டி வச்சதை அவன் பைனாகுலரில் அங்கேருந்து பார்த்துருக்கான், நீ கழட்டி வச்சுட்டு இதேமாதிரி ஏமாத்தணும்னு நினச்சின்னா அவன் என்ன அடிப்பான் அப்படின்றான். எவ்வளோதான் உழைச்சாலுமே நமக்கு அடி உத அரபி தெரியாது, அது மாதிரிலாம் அடி உத வாங்குறோம். இந்த மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள் காட்டில் மேட்டில் அந்த மாதிரி இப்போ ஒட்டகம் மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, தமிழர்கள் படுற பாடு அங்கே பார்த்துட்டு தான் அந்த வழி என்னால் தாங்க முடியும். இன்றைக்கும் என்னுடைய நண்பனை ஒருத்தனை கூட வந்து இதை சொல்லுடா, நடந்த விஷயத்தை சொல்கிறா, நம்ம இதேமாதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன் இருபத்தேழு வருஷமா, கூட வாடான்னு சொல்லி என்னுடைய சேகர்னு என் ஃப்ரெண்டு, என்னோட டெய்லர், நான் என்கிட்ட வேலை செஞ்ச பையன் தான். கடலூர்லேருந்து புறப்பட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே இங்கே வர முடியல. கல்யாணம் ஆயிடுச்சு, வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கு, நம்ம சொன்ன அவமானம்னு நினைக்கிறான் எல்லாருமே. பெண்கள் அதே மாதிரி எவ்வளவு வேதனையை அதெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு வெளியே சொன்ன கஷ்டம்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் இனிமேல் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, நம்மளோட போயிடணும், இதுக்கு பிறகு யாரும் படக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஒரு அவேர்னஸ் நீங்களாம் பண்றீங்க. அதை நான் மக்களுக்கு சொல்லணுங்கிறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.